வணக்கம் அவர்களே. 29ஆம் தேதி பிரான்ஸ்ல வந்து பலருக்கு வருமான வரி செலுத்த வேண்டிய பலருக்கு வந்து அவருடைய வரி கணக்கில் இருந்து வந்து சில கட்டணங்கள் வந்து தாங்களாகவே கழிப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக பிரான்ஸ் அரசாங்கம் வந்து முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. இது வழமையாக தாங்கள் எடுக்கின்ற கட்டணம் தான் அப்படின்னு, அதாவது என்ன, உங்களுடைய வங்கி கணக்கில் இருந்து குறிப்பிட்ட அளவு காசு வெட்டப்பட்டிருந்தால், டெபிட்டாக இருந்தால் அது வந்து இந்த வரி கணக்குக்காகத்தான் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வழமையாக வந்து இது 2024, அதாவது முடிந்த 2024 ஆண்டுக்குரிய நீங்கள் வரி செலுத்த வேண்டிய அந்த மீதி நிலுவ கணக்கு சம்பந்தமாகத்தான் வந்து இந்த வரி ஏய்ப்பு வந்து நடைபெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. வழமையாக 300 யூரோக்கள் வரைக்கும் வந்து நீங்கள் நிலுவையில வச்சுக்கொள்ளலாம். அதாவது என்ன, உங்களுடைய வரி, அதாவது நீங்கள் வரி செலுத்த அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியில வந்து அந்த தொகையில நிலுவையாக வந்து 300 யூரோக்கள் வந்து வச்சு அதை தவணையாக செலுத்திக் கொள்ளலாம். அந்த தவணையாக செலுத்துறது இருந்தால் கடைசி, அதாவது 2024க்குரிய வரி செலுத்த வேண்டிய மொத்த வரியில நீங்க நிலுவை வச்சது 300 யூரோக்கு மேலே இருந்தால், இல்லை 300 யூரோவா இருந்தால் அதை வந்து அவர்கள் வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். அதாவது உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்தே அவர்கள் தாங்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். அதுவும் தவணையாக தான் எடுத்திருந்தார்கள். ஏற்கனவே இது அக்டோபர்ல இருந்து ஒவ்வொரு மாசமாக ஒவ்வொரு மாச கடைசியிலையும் எடுத்து இதுதான் கடைசி இதாக இருக்கும், 2024க்கு உரியதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி தான் வந்து 29ஆம் தேதி இந்த டிசம்பர் 29 வந்து பலருக்கு பிரான்ஸ்ல வந்து இந்த வங்கி கணக்கிலிருந்து அந்த காசு வந்து வெட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக நீங்கள் அரசாங்கத்துடைய அந்த வரி செலுத்துகிற அந்த இணையதளத்துக்கு சென்று உங்களுடைய தனிப்பட்ட அந்த கணக்கை போயிட்டு லாக்இன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் எல்லா டீட்டெயிலுமே வந்து இருக்குமென்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. சிலர் வந்து இதை குழம்பு இருந்தாலும் சிலருக்கு ஏற்கனவே தெரியும் இதெல்லாம் வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லி, இருந்தாலும் நாங்கள் ஒரு தகவலுக்காக இந்த விடயத்தை சொல்லிக்கொள்கிறோம். பிரான்ஸ்ல வந்து வரி இன்னும் வார வருஷம் வந்து இன்னும் அதிகரிக்க போவதாக சொல்லப்படுகிறது. அதாவது என்ன, உங்களுடைய தனிப்பட்ட வரியும் சரி, உங்களோட சொத்து வரியா இருக்கட்டும் சரி, அதுவும் அதிகரிக்க போகுது. சரி, எங்களோட வீடு இல்லை அப்படின்னு சொன்னா கூட அது சொத்து வரி அதிகரிக்க என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் உங்களோட வாடகை வந்து ஆட்டோமேட்டிக்காக கூட போகுது. அப்போ நீங்கள் சொந்தமாக உங்களோட வீடு இல்லாட்டிலும், அதாவது உங்கள்ட்ட சொந்தமாக சொத்து இல்லாட்டி கூட என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் அது நீங்கள் உங்களோட வாடகை கூட அது நீங்கள் எப்படியோ மறைமுகமாக வந்து நீங்கள் கட்டத்தான் உங்களோட கையிலேருந்து அந்த காசு வந்து போக போகுது. அதே போல் என்ன, மற்ற வரிகளும் வந்து நீங்கள் போக்குவரத்துன்னு சொன்னால் உங்கள் கார் இல்லாட்டி கூட நீங்கள் மெட்ரோவில் வந்து அந்த காசு வந்து கொடுத்தான் போது. ஏற்கனவே நவிகோ கட்டணமும் வந்து அதிகரிப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. வழமையாகவே வந்து ஒவ்வொரு வருஷமும் எதை ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வந்து அதிகரிச்சு கொண்டான் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற சம்பளம் எங்களுக்கு கிடைக்குமா, இல்லை எங்களுக்கு உழைப்பு கிடைக்குமான்னு கேட்டால் உண்மையில இல்லை என்று தான் சொல்லிக்கொள்ளணும். இது ஒரு தகவல். இது சம்பந்தமாக மேலதிக தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்கள். தெரியாத நபர்களை நாங்கள் கூட வந்து அந்த விடயங்களை வந்து தெரிஞ்சு கொள்கிறோம். நன்றி. இந்த வருஷம் வந்து முடியுது. பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் வந்து முக்கியமான உரை ஒன்றை வந்து பிரான்ஸ் மக்களுக்கு உரையாற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. வழமையாக அவர் டிசம்பர் 31 வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு சிறிய சுருக்கமான உரை ஒன்றை வந்து அந்த நாடு அந்த அந்த வருடம் முழுவதும் அந்த நாடும் தானும் என்ன செய்தோம், என்ன செய்ய போகிறோம் என்ற சம்பந்தமாக கொடுப்பார். இந்த முறையும் இது சம்பந்தமாக ஒரு உரை ஒன்று ஆற்ற இருப்பதாக இருக்கிறது. சரி, இதுக்குள்ள என்னென்ன விடயங்கள் வந்து அவர் சொல்ல போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தால், முதல் விஷயமே வந்து பிரான்ஸ் வந்து பொருளாதாரத்துல வந்து போன வருடங்களை விட இந்த வருடம் வந்து அதிகரித்திருப்பதாக, அதிகரிப்பொண்ட காட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படினால அவர் மகிழ்ச்சியான ஒரு தகவலோட தான் வந்து இந்த மகிழ்ச்சியான தகவலோட தான் இதை வந்து தொடங்குறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இது சம்பந்தமாக நாட்டு மக்களுக்கும் தன்னுடைய அமைச்சரவைக்கும் வந்து நன்றி சொல்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.
ஆனாலும் இவருடைய அரசாங்கம் வந்து அடுத்தடுத்து பிரதமர், அமைச்சரவை எல்லாமே வந்து திருப்பி திருப்பி மாற்றியமைக்கப்பட்டு ஒரு நிலையற்ற தொங்கு பாராளுமன்றத்தில் அவர் இருக்கிறார். அப்படி இருந்து கொண்டும் பிரான்ஸை வந்து ஓரளவுக்கு, அதாவது என்ன, இன்னும் கீழே போகாமல், பல ஐரோப்பிய நாடுகள் வந்து நான் நிற்கிற மாதிரி இல்லாமல் கீழே போய் பொருளாதாரத்தில் வந்து கீழே போய் கொண்டிருக்கேக்க பிரான்ஸை வந்து ஓரளவுக்கு தூக்கி நிறுத்தி இருக்கிறார், அல்லது என்ன இன்னும் அழிஞ்சு போகாத அளவுக்கு காப்பாற்றிருக்கிறான்னு தான் சொல்லணும். ஆனால் என்ன, சமூகமும் மக்கள் வந்து அதை வந்து ஒரு நாளுமே பார்க்க மாட்டார்கள். ஏன் இன்னும் அதை செய்யலை, அதாவது என்ன இன்னுமே முன்னேற்றலைன்னா எல்லாருமே கேட்பார்கள் ஒழிய, நேர போகின்ற அழிவுகள்ல இந்த காப்பாத்தினது வந்து அவைக்கு தெரியாது. அப்படின்றதால அவை அதை வந்து பெருசாக மக்கள் பார்க்க போறது இல்லை. இதே போல வந்து மேக்ரோன் இன்னும் பல விடயங்களை இதுல சொல்லியிருக்கிறார். குறிப்பாகவே இந்த உக்ரைன் ரஷ்யன் யுத்தம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஐரோப்பாவில கொண்டு வந்திருக்கிறது. ஐரோப்பா வந்து சொந்தமாக, அதாவது என்ன அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளை தாண்டி தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டிய தேவையை அடிக்கடி மேக்ரோன் வந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார். இந்த விடயத்துல மட்டும்தான் வந்து மேக்ரோன் மிகப்பெரிய அளவுல இந்த கடந்த வருடங்கள்ல வந்து கடந்த 2 வருடங்கள்ல விமர்சிக்கப்பட்டே வந்திருந்தார். ஆனாலும் வந்து அவர் அந்த தன்னுடைய அந்த இடத்திலே வந்து அவர் மாறவே இல்லை. அந்த போரை, அந்த பிரச்சனையை வந்து அவர் அதே மாதிரி தான் பார்த்துக் கொள்றார். அதாவது என்ன, அது அமெரிக்காவா இருக்கலாம், இல்லை ரஷ்யாவா இருக்கலாம், ஐரோப்பா பொறுத்த வரைக்குமே வந்து சொந்தமாக சொந்த காலில் நிற்கிறது தான், நின்று தாங்கள் பார்த்துக் கொள்றது தான் எப்பவுமே பாதுகாப்பு அப்படின்ற விடயத்தை வந்து அவர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். இங்க இதையும் வந்து இந்த உரையில வந்து அவர் வந்து திருப்பியும் சொல்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. இதே போல பொருளாதாரம் வந்து 2026ல என்ன மாதிரியான சில வேலை திட்டங்களை வந்து பிரான்ஸ் வாழ்க்கை அவர் கொண்டு வரதுக்கு விரும்புகிறார் அப்படின்னு சொல்லியும், அவருடைய கடைசி வருடமே அதுதான், கிட்டத்தட்ட 2027ல ஜனாதிபதி தேர்தல். அப்படி இருக்க வந்து அவர் கடைசி வருடம் வந்து எவ்வளவு மேக்சிமம் வந்து பிரான்ஸுக்கு செய்யலாம் அப்படின்றத வந்து அவரும் பார்க்கிறார். அப்படி பார்க்காம சில விடயங்களை வந்து சொல்லிக் கொடுத்து இருக்கிறார். பொருளாதார ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட அதாவது பிரான்சில் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களையும் எவ்வாறு வந்து அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம், அவன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தினால்தான் அவர்கள் மூலம் வந்து பிரான்சுடைய வாழ்க்கை தரம், பிரான்சுடைய பொருளாதாரம் உயரும் அப்படி சம்பந்தமாக கதைக்கிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுதான் இப்போதைக்கு வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் வந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்ற இருக்கின்ற அந்த முக்கிய உரைன்ற ஒரு பகுதி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இவர் 32ஆம் தேதி என்னத்தை வந்து சொல்ல போறார் அப்படின்னு சொல்லி. அதோட என்ன, புது வருட வாழ்த்துக்கள்.